அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போது அற்புதமான ஒரு தீர்த்தத்தை பற்றி சொல்ல போகிறேன். இந்த ஃபஸ்ட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக கேளுங்க. செய்வினை வச்சிட்டாங்க, என் வீட்டில் எந்திரத்தை புதைச்சிட்டாங்க, யாரோ ஒருத்தர் தூவிட்டாங்க, ஏதோ வீட்டுக்கிட்ட வந்து போட்டு போயிட்டாங்க, தீரவே மாட்டேங்குது, வீட்டில் ஒரு வீடு வீடாகவே இருக்க மாட்டேங்குது, நிம்மதியே இல்லை, சண்டை சச்சரவாக இருக்குது, நெகட்டிவ் தாட்ஸாக இருக்குது, வீடு விற்பனை ஆகலை, கஷ்டத்தில் விழுந்துட்டோம், முடக்கம், தொழில் முடக்கம், வருமானமே கிடைக்க மாட்டேங்குது, என்னென்னவோ பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை தெளித்தா 2 நாளுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். 2 நாளுக்குள்ள ரிசல்ட்டு கிடைக்கும் இந்த தீர்த்தத்தை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு கட்டணம் உண்டு. இது 5 பொருள் சேர்க்கணும் இதில், அதோட அளவுலாம் இருக்குது. இந்த தீர்த்தத்தை தெளிச்சிட்டு சாம்பிராணி போடணும். சாம்பிராணி உங்களோட விருப்பம், நீங்கள் என்ன சாம்பிராணி போடுறீங்களோ அதெல்லாம். சாம்பிராணிக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இந்த தீர்த்தத்தை தெளித்தா 2 நாளுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் அப்படி என்னென்ன நினைக்கிறீங்களோ, யாருன்னா வந்து செய்வினை பாதிப்பில் செஞ்சு வச்சுருந்தாங்கன்னா அதெல்லாம் உடஞ்சிடும், அந்த முடக்கத்தெல்லாம் உடச்சிடும். மண்ணுக்குள்ளே எந்திரத்தை ஏதோ புதைச்சிட்டு வச்சிட்டாங்க, நாங்கள் வீடு புதுசாக வந்தோம், வீடு பாதியிலே நின்றுடுச்சு, முயற்சி பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சக்தி மிக்கது. இதுக்கு ஒரு கீரை ஒன்று வரும், அதை மட்டும் நான் அதெல்லாம் அளவு இருக்குது, இதை தெளித்து பாருங்கள். இதுக்கு கட்டணம் ரொம்பலாம் கிடையாது, 501 ரூபாய் இதோட கட்டணம். ஏன்னா இந்த தீர்த்தம் வந்து இத்தனை விஷயம் பண்ணும். ஒரு செய்வினை வந்து வீட்டில் வந்து எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கே தெரியும். இது குரு காணிக்கை தான் இது. இதை தெளித்து பாருங்கள். 3 வாட்டி தெளிக்கணும். இதை வாரத்தில் 3 நாள் தெளிக்கணும். ஆனால் ஒரே வாட்டி நீங்கள் தெளிச்சிட்டிங்கன்னா அடுத்த நாளே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இது பொய்யெல்லாம் கிடையாது, கண்காட்டி வித்தெல்லாம் கிடையாது. எப்படியாப்பட்ட முடக்கத்தையும் இது உடச்சிடும். பண்ணி பாருங்கள். செய்வின பாதிப்பு, துஷ்ட சக்தி, கெட்ட கெட்ட எண்ணங்கள், வீட்டில் வந்து ஒரு நெகட்டிவ் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறது, இந்த ஒரு தீர்த்தம் அற்புதமாக வேலை செய்யும். இதுக்கு தேவையான பொருள் லிஸ்ட்டை நான் சொல்லலை, என்னென்ன பொருளை வந்து நீங்கள் கலப்பீங்கன்றது. கீரை ஒன்று, இது மாட்டு சாணம், மாட்டு கோமியம், மஞ்சள், உப்பு, கீரை, இது எல்லாத்தையும் கலந்து வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுறணும்.
காத்தால தெளிச்சிடுங்க, ஈவினிங்கில் சாம்பிராணி ஏற்றிடுங்க. மறாவது நாள் பாருங்கள், உடம்பு முறுக்குறது, இந்த அமாவாசை அந்த நேரத்துலலாம் சண்டை சச்சரவு வீட்டில் நடக்கிறது, நெகட்டிவ் ஃபுல்லாக என்னென்ன முடக்கம் உங்களுக்கு, தொழிலில் முடக்கம், தொழில் அமோகமாக ஓடி இருந்தது, என் தொழில் வந்து படுத்துடுச்சு, என்ன தான் நடந்ததுன்னே தெரில, கேட்டால் ஜாதகக்காரங்களை கேட்டால் நேரம் சரியில்லை அப்படின்னும். அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம்லாம் இல்லை. அது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் அதுவும் முக்கியம்தான். ஆனால் ரொம்ப பாதிக்காது. வீடு வேறு, ஏன்னா தொழில் பண்ணுற இடத்துல உங்களுக்கு ஃப்ளேவரான ஜாதகம்லாம் வரும், அங்கே நட்சத்திரம்லாம் வரும், அது வந்து மிங்கிள் ஆகும். 4 இடத்துல ஒன்று இருக்கும்போது தொழில் முடக்கம், இவனுக்கு என்ன கண்டிஷ்டி அப்படிலாம் சொல்லும்போது அதெல்லாம் வந்து இந்த ஒரு தீர்த்தத்தில் சரியாகும். ரொம்ப நாள்லாம் தெளிக்கவே தேவையில்லை, 3 நாள் எப்படியாப்பட்ட செய்வினை பாதிப்பாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே வேல்யூ இல்லாமல் ஆகிடும். இதை தெளிக்கும் போது அற்புதமாக வேலை செய்யும். நெகட்டிவ் எல்லாம் ஓடும் இந்த தீர்த்தத்தை தெளிக்கும் போது. இதுக்கு 501 ரூபாய் கட்டணும். விருப்பம் இருங்க வாட்ஸ்அப்லேயே கேளுங்க, உங்களுக்கு அந்த லிஸ்ட்டை அனுப்புகிறேன். என் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.